ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, மார்ச் இருபத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. அனைத்து பிராமணர்கள் யோகி ஆத்மாக்களின் உயர்ந்த நிலையானது அனைத்து விதமான சூழ்நிலைகள், ஆபத்துக்கள் ஆகியவற்றை கூட மனமகிழ்ச்சியின் விளையாட்டாக அனுபவம் செய்வதாகும். இந்த மனநிலைதான் மாஸ்டர் படைப்பாளரின் மனநிலையாகும். ஆபத்துக்கள் அவசியம் வரப்போகின்றன. பூகம்பங்கள் ஏற்படும், உள்நாட்டு கலவரங்கள் ஏற்படும், இன்னுமே பலவிதமான ஆபத்துக்கள் வரப்போகின்றன. தண்ணீர் அனைத்தையும் தனக்குள் விழுங்கிவிடும். ஆங்காங்கே அக்கினி அனைத்தையும் எரித்து பஸ்மமாக்கிவிடும். ஆனால் இவை அனைத்தும் தூய்மைப்படுத்துவதற்கான சமயமாகும், மாற்றத்திற்கான செயல்முறையாகும். ஒரு உலகம் முடிகிறது, மற்றொரு புதிய உலகம் வருகிறது என்ற உண்மையை உணர்ந்து கொள்வோம். நாம் அனைவரும் மாஸ்டர் படைப்பாளர்களாவோம். ஒரு விதத்தில் பார்க்க போனால் விநாசத்திற்கான ஜுவாலை இந்த யஜ்யத்திலிருந்து தான் வெளிப்படுகிறது. அதாவது நம் அனைவரது யோக பலம் தான் விநாசத்திற்கு நிமித்தமாகிறது. அதை பற்றி தான் உலகத்தவர் கூறுகிறார்கள். சங்கரர் மூன்றாவது கண்ணை திறந்தார், தாண்டவ நடனமாடினார், இவ்வுலகமே பேரழிவை சந்தித்தது என்று கூறப்பட்டிருக்கிறது. எனவே மகான் ஆத்மாக்களாகிய நாம் எப்போதும் அதீந்திரிய சுகத்தில் நடனமாடத் தொடங்கினால், மேலும் ஞானத்தின் மூன்றாவது கண்ணை எப்போதும் திறந்து வைத்தால் இவ்வுலகில் விநாச லீலையின் விளையாட்டு தொடங்கிவிடும். பகவானுடைய வார்த்தைகளில் இது விளையாட்டாகும். ஆனால் மனிதர்களுக்கோ இது மிகப்பெரிய ஆபத்தின் நேரமாகும். நாமும் இதனை விளையாட்டாக நினைத்து பார்ப்போம். மாற்றத்தின் செயல்முறை தொடங்கிவிட்டது. எனவே இப்போதிலிருந்தே மிக நன்றாக பயிற்சி செய்வோம். எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் தன்னைத்தான் ஒரே சீரான மனநிலையில் மற்றும் சாட்சி பார்வையாளராக வைத்துக் கொள்வதற்கு பயிற்சி செய்வோம். பாதகமான சூழ்நிலைகள் வரும், நினைவில் வைப்போம். போன கல்பத்தில் என்ன நடந்ததோ அதுவே இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. எதுவும் புதிதல்ல. எது நடந்ததோ அதுவே நடந்து கொண்டிருக்கிறது. அதுவே நடந்தாக வேண்டும். அப்படிப்பட்ட ஞான சுரூப நிலையில் நிலைத்திருப்போம். அதாவது ஞானத்தின் மூன்றாவது கண்ணை எப்போதும் திறந்த நிலையில் வைப்போம். அப்போது இவை அனைத்தும் நமக்கு விளையாட்டாக தோன்றும். நீங்கள் அறிந்திருப்பீர்கள், முந்தைய காலத்தில் ராஜாக்கள் யானைகளுக்கு இடையே சண்டையிட வைப்பார்கள். அது அவர்களுக்கு மனமகிழ்ச்சியின் விளையாட்டாக இருந்தது.
ஏனென்றால் அவர்கள் சக்தி வாய்ந்தவர்களாக இருந்தார்கள். மேலும் அவர்கள் தன்னைத்தான் எஜமானர்களாக கருதினார்கள். நாமும் அவ்வாறு நான் சுயராஜ்ய அதிகாரி என்ற நினைவில் நிலைத்திருப்போமானால், மாஸ்டர் கிரியேட்டர் என்று தன்னை நினைப்போமானால் நமக்கு எதுவும் பெரிதாக தோன்றாது. இது மிகப்பெரிய சுயமரியாதையாகும். நம்மிடம் உருவாக்கக்கூடிய சக்தி இருக்கின்றது. நாமும் மாஸ்டர் பிரம்மா ஆவோம். மேலும் நாம் இந்த சூழ்நிலைகளை விட மிகப்பெரிய சக்திசாலிகளாவோம். மாஸ்டர் சர்வசக்திவான்களாவோம். ஈஸ்வரிய சக்திகளால் நிறைந்திருக்கின்றோம். அப்படிப்பட்ட ஆன்மீக போதையில் நிலைத்திருப்பவர்கள்தான் இந்த பிரச்சனைகளை மனமகிழ்ச்சியின் விளையாட்டாக கருத முடியும். எனவே நாம் அனைவரும் இந்த படைப்பில் பல விஷயங்களை பார்க்கப் போகின்றோம். வரப்போகிற மிகப்பெரிய ஆபத்துகளுக்காக தன்னைத்தான் தயார்படுத்திக் கொள்வோம். எதிலெல்லாம் நாம் என்னுடையது என்ற பற்றுதலை வைத்திருக்கிறோமோ அவை அனைத்தும் அழிந்து போகப் போகின்றன. எனவே இப்போதே இது எனதல்ல உனது என்று தந்தையிடம் ஒப்படைத்து விடுவோம். பிரபுவிற்கு அர்ப்பணம் செய்து விடுவோம். அதன் மூலம் எப்போது அவை நம்மை விட்டு செல்லுமோ அப்போது நமக்கு எந்த கடினத்தன்மையும் ஏற்படாது. நாம் மிகுந்த ஆனந்தமான மனநிலையில் நிலைத்திருப்போம். முழு நாளும் பயிற்சி செய்வோம். இந்த கண்களில் என்னவெல்லாம் தென்படுகின்றனவோ சிறிது காலத்திற்கு பின்பு இவை எதுவும் இருக்கப் போவதில்லை. மாயையின் பகட்டு நிறைந்த இந்த உலகம் முடிவடைந்து ஸ்வர்க்கத்தின் புதிய உலகம் இந்த பூமியில் வந்துவிடும். அப்படிப்பட்ட ஒரு நாள் வரும். இந்த பூமி பெரும்பான்மை வெறுமையாகிவிடும். இதனையெல்லாம் சிந்தித்து பார்ப்போம். மனதை தயார்படுத்திக் கொள்வோம். நான் இவை அனைத்தையும் விட்டுவிட்டு வீட்டிற்கு திரும்பிச் செல்ல வேண்டும். பின்னர் தேவதையாகி மீண்டும் இந்த பூமியில் இறங்கி வருவேன். காட்சிப்படுத்தி பார்ப்போம். நான் ஆத்மா ஃபரிஷ்தாவாகி வீட்டை நோக்கி பறந்து செல்கிறேன். சிறிது காலம் ஓய்வெடுத்த பின்னர் தேவலோகத்தில் தேவதையாக இறங்கப் போகின்றேன். முழு நாளும் இந்த பயிற்சியை செய்து கொண்டே இருப்போம். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.